விழுப்புரம் அரசினர் மருத்துவமனை மகப்பேறு பிரிவு. அன்றைய நைட் டியூட்டி ரவுண்ட்ஸ் முடித்த டாக்டர் மணிமாலா தன்னுடைய ஓய்வு அறைக்கு சென்றாள். கழுத்தில் மாலையாய் இருந்த ஸ்டெத்தஸ்கோப்பை மேஜை மேல் வைத்துவிட்டு தன் வாட்சை பார்த்தாள். மணி 9:30. பசி வயிற்றை கிள்ள வாஷ்பேஷனில் கையை சோப்பு போட்டு அலம்பிக்கொண்டு டிஃபன் பாக்ஸை எடுத்தாள். மருத்துவ படிப்பிலேயே மகப்பேறு மருத்துவம் ஒரு கஷ்டமான படிப்பு. மகப்பேறு பகுதிக்கு வரும் மருத்துவர்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். சில சமயம் சாப்பிடக்கூட நேரம் இருக்காது. டிஃபன் பாக்ஸை திறந்து தான் எடுத்து வைத்திருந்த எலுமிச்சை சாதத்தை எடுத்து ஒரு வாய் போடவும் சாத்தப்பட்டிருந்த கதவு தட்டப்படவும் சரியாக இருந்தது. சாப்பாடு தடைப்பட்டதால் லேசான கோபம் வர டிஃபன் பாக்ஸை மூடி வைத்துவிட்டு எழுந்து கதவை திறந்தாள் டாக்டர் மணிமாலா. நர்ஸ் பயம் கலந்த பார்வையால் டாக்டரை பார்த்து, மேடம், பிரசவ கேஸ், குழந்தை குறுக்கே இருக்கும் போல இருக்கு, பனங்காடு கிராமத்துலேருந்து வந்திருக்கு, பல்ஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு டாக்டர், பேஷண்ட் அரை மயக்கத்தில் இருக்கு என்றாள் மென்று விழுங்கியபடி. கோபம் வந்தாலும் டாக்டருக்கு இருக்க வேண்டிய சேவை மனப்பான்மை மேலோங்க, சரி சரி, எக்ஸாமினேஷன் டேபிளில் படுக்கவை, இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு கையை கழுவிக்கொண்டு ஸ்டெத்தஸ்கோப்பை எடுத்து கழுத்தில் போட்டு விரைந்தாள் டாக்டர் மணிமாலா. 40 வயது பெண்மணி நிறைமாத கர்ப்பத்துடன் படுத்திருக்க அவளது அருகில் ஏறக்குறைய 60 தொடும் ஒரு பெரியவர் கையை பிசைந்தபடி முகத்தில் பதட்டத்துடன் நின்றிருந்தார். அதை பார்த்த டாக்டர் மணிமாலா, பெரியவரே கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணியை பரிசோதிக்க ஆரம்பித்தார். பல்ஸ் வீக்காக இருந்தது. பிபியும் குறைவாக இருக்க நர்ஸ் உடனே கேஸ் எமர்ஜென்சி வார்டுக்கு மாற்று, உடனே ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணு, பிளட் குரூப் கிராஸ் மேட்ச் பண்ணி இந்த குரூப் பிளட் இருந்தால் பிளட் பேங்க்ல இருந்து ஒரு பாட்டில் கொண்டு வர சொல்லு என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து கேஸ் ஷீட் எழுந்து உட்கார்ந்தார். எதிரே அந்த பெரியவரை பார்த்ததும் கோபம் மீண்டும் எழுந்தது. அவரை பார்த்து, பெரியவரே, உங்க பொண்ணோட பேர் என்ன என்றாள் டாக்டர் மணிமாலா. அது என் மனைவிங்க என்றார் அந்த பெரியவர். அதை கேட்டதும் அதிர்ந்தார் டாக்டர் மணிமாலா. ச்சே, இந்த வயதில் குழந்தை, வருஷம் தவறாம குழந்தை பெற்றுக்கிட்டு சரியா அந்த குழந்தைங்களை வளர்க்க முடியாம. கோபம் இன்னும் அதிகமாக, இது என்ன 10வதா இல்லை 11வதா பிரசவமா என்றாள் குரலில் கடுமையுடன். டாக்டர் அம்மா, இது அவளுக்கு தலை பிரசவங்க. என்னது தலை பிரசவமா? வேற குழந்தை பெற்றுக்க வேண்டிய வயசுல முதல் குழந்தையா? உங்களுக்கு என்ன வயசு? எனக்கு வயசு 48ங்க. என்ன 48ஆ? உங்க மனைவிக்கு என்ன வயசு? அவளுக்கு 38ங்க. 38 வயசுல முதல் பிரசவமா? எல்டர்லி பிரைமரி பிரசவம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்போ கல்யாணம் ஆச்சு? போன வருஷம்தாங்க என்றார் மென்று விழுங்கியபடி. இத்தனை வருஷம் கல்யாணத்தை பற்றி நினைக்காம கோயில் காலையா மைனர் வாழ்க்கை வந்திருப்பீங்க. இந்த பொண்ணுகிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. வேற வழி இல்லாமல் இவளை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பீங்க என்றார் டாக்டர் மணிமாலா குரலில் கோபம் வெளியிட.
அவர் ஏதோ சொல்ல ஆரம்பிக்கவும் நர்ஸ் ஓடி வந்து, மேடம் அந்த பெண் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லுது என்று சொல்லவும் டாக்டர் மணிமாலா ஓட்டம் நடையுமாக வார்டில் நுழைந்தார். பரிசோதித்து பார்த்துவிட்டு நர்ஸ், குழந்தை ஹார்ட் பீட்டை ரொம்ப அதிகமாக இருக்குது, குழந்தை இனிமேல் நார்மலாக டெலிவரி ஆக சான்ஸே இல்லை, சிசேரியன் தான் செய்யணும், உடனே தேட்டர் ரெடி பண்ணுங்க, மயக்க டாக்டருக்கு சொல்லி அனுப்புங்க, பிளட் பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி பிளட் 2 பாட்டில் ரெடி பண்ண சொல்லுங்கள், இன்னும் 1 மணி நேரத்துக்குள்ள ஆப்ரேஷன் டேபிளில் பேஷண்ட் இருக்கணும், பேஷண்ட்டுக்கு வலிக்குரிய காம்போஸ் இன்ஜெக்ஷன் கொடுங்க என்று சரமாரியாக கட்டளையிட்டு விட்டு திரும்ப வந்து டேபிளில் அமர்ந்து கேஸ் ஷீட் எழுத ஆரம்பித்தாள். அம்மா, என் மனைவிக்கு எப்படி இருக்கு என்றார். சீரியஸ் தான், வேற குழந்தை எடுக்கிற வயசுல குழந்தை பெற்றுக்கிட்டு ஆசைப்பட்டா எல்லாம் சீரியஸ் தான். அவர் சொன்னதை கேட்டதும் பயத்தால் உடம்பு தொப்பலாய் நனைய கும்பிட்டபடி, அம்மா அப்படி சொல்லாதீங்க, தெய்வத்துக்கு அப்புறம் டாக்டர் தான், எப்படியாவது காப்பாத்துங்க என்று சொல்லிவிட்டு காலில் விழ வந்தவரை தடுத்த டாக்டர் மணிமாலா, சரி சரி, என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறேன், அப்படி போய் உட்காருங்க என்றாள் குரலில் வெறுப்பு வாங்க. அம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும் என்றார் பார்வையில் பயம் கொப்பளிக்க. வெறுப்பான பார்வையை அவர் மேல் படரவிட்டு என்ன என்றாள் ஒற்றை வாக்கியத்தில். பேரம்பேத்தி எடுக்கிற வயசுல குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொன்னிய தாயி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். என்ன செய்ய, எனக்கு 10 வயசா இருந்தப்ப காச நோயால என் அப்பா போய் சேர்ந்தார். ஒரு வருஷம் கழிச்சு 3 தங்கச்சிங்களை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு எங்க அம்மாவும் போய் சேர்ந்தாங்க. கூலி வேலை செஞ்சு உறவினர்கள் உதவி இல்லாமல் 3 தங்கச்சிகளையும் வளர்த்து படிக்க வச்சு எல்லோருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சு சீமந்தம் பிரசவம் பார்த்து முடிச்சப்ப எனக்கு வயசு 46 ஆயிடுச்சு. கஷ்டமான வேலை செஞ்சு அரை வயிற்றுக்கு கால் வயிற்றுக்கும் சாப்பிட்டதால 46 வயசுல நான் 60 வயசுக்கார மாதிரி ஆயிட்டேன். எனக்கு 46 வயசு ஆகுற வரைக்கும் என் வாழ்க்கையை பற்றி நான் நினைக்கல. என் வாழ்க்கையை பற்றி நான் நினைக்க ஆரம்பித்தப்ப எனக்கு வயசாகி அரைக்கிழமை ஆகிட்டேன். அதுவரை என் தங்கைங்களோட குடும்பமாக இருந்ததால் எனக்கு தனிமையோட கொடுமை புரியல. தங்கைங்களெல்லாம் தன் ஜோடியோடு சேர்ந்து பறந்து போன பிறகு தனிமையின் கொடுமை புரிய ஆரம்பிச்சது. அதனால என் தங்கைங்களோட வீட்டில் மாறி மாறி இருந்து காலத்தை கழிக்கலாம்னு போனால் அது ஒத்து வரல. அதுங்களோட கணவன் குழந்தைங்களை கவனிக்கிறதுலேயே கவனம் அதுங்களுக்கு பாரமாக இருந்தது. இந்த பெண் என்னோட தூரத்து உறவு. பணம் இல்லாததால் 36 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை. 2 பேருக்கும் துணை தேவைப்பட்டதால திருமணம் செஞ்சுக்கிட்டோம். இத்தனை வயசுக்கு மேலே குழந்தை வேணாம்னு சொன்னேன். இந்த பாவி மக கேட்கல. நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு விடாப்படியா இருந்தா என்று சொல்லிவிட்டு குலுங்கி குலுங்கி அழலானார். தன்னோட பிறந்த சகோதரிகள் எப்படியாவது போகட்டும், தன் வாழ்க்கையே முக்கியம் என்று நினைக்கும் இந்த நாளில் இப்படி ஒரு தியாகியை தவறாக நினைத்தோமே என்று வெட்கி, என்னை மன்னிச்சிடுங்க பெரியவரே, உங்க மனைவியும் குழந்தையும் நல்லபடியாக உங்ககிட்ட கொடுக்குறேன் என்று கும்பிட்டபடி கூறிவிட்டு தான் சொல்லியதை செயலாற்ற ஆபரேஷன் தியேட்டர் நோக்கி நடந்தாள் டாக்டர் மணிமாலா.